கோயில் ஊழியர் அஜித்குமார் கொலை வழக்கில் தொடர்புடைய நிகிதா மற்றும் அவரது தாயார் சிவகாமி மீது அடுக்கடுக்கான பல புகார்கள் குவிந்து வருகின்றன. நிகிதாவால் பாதிக்கப்பட்டவர்கள் அளித்திருக்கும் அதிர்ச்சிகர குற்றச்சாட்டுகள் என்ன பார்க்கலாம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த பகத்சிங் சிவகாமி தம்பதியரின் மகள் நிகிதா. அரசு கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்த்த இவர் கடந்த 2011ஆம் ஆண்டு திருமங்கலத்தைச் சேர்ந்த ராஜாங்கம் என்பவரிடம் 11 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அரசு உயர்மட்ட அதிகாரிகள் தனக்கு வேண்டப்பட்டவர்கள் என தெரிந்தவர்களிடம் சொல்லிக் கொண்ட இவர் பல்வேறு மோசடியில் ஈடுபட்டார். ஒரு மோசடி பேர்வழியின் பேச்சை நம்பி அஜித்குமார் மீது எப்படி தாக்குதல் நடத்தப்படலாம் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கிடையே நிகிதாவின் மீது அடுத்தடுத்த புகார்கள் குவிந்து வருகின்றன. ஆலம்பட்டியைச் சேர்ந்த செல்வம் என்பவருக்கு அறிமுகமான நிகிதா சப் ரெஜிஸ்டர் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்திருக்கிறார். இதேபோல திருமங்கலத்தைச் சேர்ந்த தெய்வம் என்பவரிடம் ஆசிரியர் வேலை வாங்கி தருவதாக கூறி 7 லட்சம் ரூபாய் மோசடி செய்திருக்கிறார்.
9 லட்ச ரூபா கேட்டாங்க. அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்க, உடனடியாக வந்துட்டு 2 நாளில் வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா பையன் வந்துட்டு பிஎட் முடிச்சிருந்தா அவனுக்கு வந்துட்டு பிஓ வேலை அப்படின்ட்டு அவனுக்கு 7 லட்ச ரூபா. இது எல்லாமே வந்துட்டு சொன்னாங்க. உடனே வந்துட்டு பயோடேட்டா, சர்டிஃபிகேட்டு, யூனிவர்சிட்டியோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு வாங்கிக்கிட்டாங்க. அதை 2-3 தவணைகளாக நாங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு கொடுத்தோம்.
2006ஆம் ஆண்டு தனது மாணவியாக இருந்த நிகிதா மறு வருடத்திலேயே அரசு கல்லூரியில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். இதையடுத்து தெய்வத்திற்கு போன் செய்த சிவகாமி, உனக்கும் இதுபோல அரசு வேலை வேண்டுமென்றால் 50 லட்சம் ரூபாய் மட்டும் லஞ்சமாக கொடுத்தால் போதும் என கூறியிருக்கிறார். இதை நம்பி தெய்வம் 16 லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். ஆனால் பணத்தை வாங்கிக் கொண்டு ஏமாற்றியதாகவும் அதை மீறி கேட்டால் மிரட்டுவதாகவும் குமுறுகிறார் தெய்வம்.
இந்த சிவகாமியா வந்துட்டு பிஜி பிசிக்கல் டைரக்டர்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு வந்து நிகிதா வந்துட்டு என்கிட்ட 2006 பிஎட் படித்தாங்க. படித்து முடித்த உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. இன்னைக்கு பல லட்ச ரூபா சம்பளமாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்கள் போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை விரட்டி விட்டாங்க வீட்டில் இருந்து.
மேலும் ஆலம்பட்டியைச் சேர்ந்த முருகேசன் என்பவரின் மருமகள் தீபாவிடம் நூலகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி நிகிதாவும் அவரது தாயார் சிவகாமியும் ஏமாற்றியுள்ளனர். குறிப்பாக நிகிதாவை காட்டிலும் அவரது தாயார் சிவகாமிதான் மோசடி செய்வதில் கில்லாடி என தெரிகிறது. டெப்டி கலெக்டராக ஓய்வு பெற்ற சிவகாமி துணை முதல்வரின் உதவியாளர்களுடன் நல்ல பழக்கம். அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu போன்றோர் தன் பேச்சை கேட்பதாக கூறியிருக்கிறார்.
இவ்வாறு நிகிதா மற்றும் சிவகாமி மீது அடுக்கடுக்கான புகார்கள் குவிந்து வரும் நிலையில் விசாரணை சூடுபிடித்துள்ளது. அதே நேரம் 2006ஆம் ஆண்டு படித்து முடித்த மறு வருடத்திலேயே அரசு வேலை கிடைத்திருப்பது பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நிகிதாவுக்கு திறமையின் காரணமாக அரசு வேலை கிடைத்ததா அல்லது அரசு வேலை கிடைத்ததில் மறைமுக ஊழல் நடந்ததா என்ற கேள்விகளும் எழாமல் இல்லை.